அளவியல் பத்தாம் வகுப்பு எடுத்துக்காட்டு சம ஏழு புள்ளி அஞ்சு. கித்தானை கொண்டு ஏழு மீட்டர் ஆரமும் இருபத்தி நாலு மீட்டர் உயரமும் உடைய ஒரு கூம்பு வடிவ கூடாரம் உருவாக்கப்படுகிறது. செவ்வக வடிவ கித்தானின் அகலம் நாலு மீட்டர் எனில் அதன் நீளம் காண்க. அதான் ஃபர்ஸ்ட் எனக்கு இது என்னன்னு கொஞ்சம் புரியாமலே இருந்தது. மொதல் என்னன்னா கித்தான்னா என்ன அப்படின்னா, கித்தான்னா ஒரு இப்போ ஒரு அகலமானது தான், வேற ஒன்றும் அதில் பெருசாக ரொம்ப ஆராய்ச்சி பண்ணதுலாம் இல்லை. இந்த இந்த தான் ஒரு துணி போல இருக்கிறாங்களோ அதான் ஒரு ஒரு பர ஒரு பரப்பு, ஒரு எப்படி சொல்றது, கூடாரம் போடுறதுக்கு என்ன தேவை, அந்த ஷீட்டு தேவையில்ல. அந்த சீட்டு வந்து செவ்வாய் வடிவத்தில் அதான் வந்து கித்தான் என்ன, அதை வச்சு ஒரு கூடாரம் போடுறாங்க. அதுதான் இங்கே மெயின் பாயிண்ட், புரியுதுங்களா? இந்த கித்தானை கொண்டு ஏழு மீட்டர் ஆரமும் அவங்க என்ன போடுறாங்கன்னா, இது என்னன்னா கூடாரம் வந்து இப்படி தானே இருக்கும், அதான் அந்த கூம்பு வடிவம் இதான். இப்போ பாருங்க, கித்தானை கொண்டு ஏழு மீட்டர் ஆரம் ஆரம் அப்போ ஏழு மீட்டர் ஆரம், அப்போ என்னது ஏழு மீட்டர் ஆரம், அப்போ ஆரோட வேல்யூ என்னது ஏழு மீட்டர். ஃபர்ஸ்ட் இது தெரிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் இருபத்தி நாலு மீட்டர் உயரம், உயரம் எவ்வளோ கொடுக்குறாங்க, இதனோட உயரம் வந்து இருபத்தி நாலு மீட்டர். அப்போ அச்சு எவ்வளோ இருபத்தி நாலு, இதுவும் நமக்கு தெரியுது. அப்போ உயரம் வந்து எவ்வளோ, சரி இருபத்தி நாலு மீட்டர் உயரமும் உடைய ஒரு கூம்பு வடிவ கூடாரம் உருவாக்கப்படுகிறது. இது கூடாரம் உருவாச்சா, கூடாரம் இப்படி தான் இருக்கும், உருவாக்கப்படுகிறது. செவ்வக வடிவ கித்தானின் அகலம் நாலு மீட்டர். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இந்த இதை வச்சுதான், இந்த கித்தானை வச்சுதான், இதுதான் கித்தான், இந்த கித்தானை வச்சுதான் இந்த கூடாரம் போடுறாங்க. இப்போ இந்த கித்தானோட அகலம் மட்டும் கொடுத்துறாங்க நம்மகிட்ட. இந்த அகலம் எவ்வளோ நாலு மீட்டர். இங்கே பாருங்க, அகலம் நாலு மீட்டர் எனில் அதை நீளம் காண்க. அப்போ நீளத்தோட வேல்யூ கேட்குறாங்க. இதுதான் கொஸ்டின். இந்த கொஸ்டின்ல இப்போ இந்த கித்தான் மாரி இருக்கிற செவ்வக வடிவத்தை கூடாரமாக மாற்றி என்ன மாற்றிட்டாங்க, கூம்பு வடிவமாக மாற்றிட்டாங்க. நம்ம ரிவர்ஸில் போனோம். இப்போ கூடாரத்தை வச்சு தான் நம்ம என்ன கண்டுபிடிக்கணும், இதனோட அகலத்தை நம்ம க நீளத்தை நீளத்தை கண்டுபிடிக்க முடியும், இந்த கித்தானோட நீளத்தை கண்டுபிடிக்க முடியும். அப்போ ஃபர்ஸ்ட் நம்ம என்ன தெரியுது, ஆரோட வேல்யூ தெரியுது, ஹச்சோட வேல்யூ தெரியுது. அப்போ இதனுடைய பரப்பு தானே கண்டுபிடிக்கணும்ப்பா. அப்போ கூம்போடைய பரப்பு என்ன ஃபார்முலா, வலைப்பரப்பு என்னன்னா இங்கே பாருங்க, இங்கே இருக்கிற இங்கே இருக்கிறது தான் இந்த மேலே போடுற கூடாரம், இப்படி தானே போடுறாங்க அந்த கூடாரத்தை. இந்த ட்ரிக்கிங் போடுறவங்களாம் போடுவாங்களோ அந்த கூடாரத்தை, அதுதான் அது அந்த அகலமாக இருக்கிறது அந்த இதுவாக இந்த கித்தான இந்த கூடாரம் மாற்றிட்டாங்க. இப்போ இதனோட வலைப்பரப்பு கண்டுபிடிச்சாக்கா இதை கண்டுபிடிச்சிடலாம் நம்ம, புரியுங்களா? ஃபர்ஸ்ட் இதனோட வலைப்பரப்பு என்ன கண்டுபிடிப்போம், கூம்போடைய வலைப்பரப்பு கண்டுபிடிக்கணும். அப்போ வலைப்பரப்பு என்ன ஆன்சர் பார்ப்போம். கூம்பு அதனுடைய வலைப்பரப்பு ஃபார்முலா என்னன்னு ஃபஸ்ட்டு தெரிஞ்சுங்க. பையாரல் இதுதான் வந்து ஃபார்முலா. எதுக்கான ஃபார்முலா? கூம்போடைய வலைப்பரப்போட ஃபார்முலா. இப்போ இந்த கூம்போட வலைப்பரப்பு ஃபார்முலா வந்து பையோட வேல்யூ என்ன? இருபத்தி ரெண்டு பை ஏழு. ஆரோட வேல்யூ என்ன? ஏழு. இப்போ நம்மகிட்ட எள்ளு தெரியுமா? அங்கே தான் ட்விஸ்ட்டு. அங்கே எள்ளு நம்மளுக்கு தெரியாது, எள்ளு கண்டுபிடிக்கணும். இப்போ கூம்போட எள்ளு அந்த வேலையை கண்டுபிடிக்கணும். எள்ளு எது? இதுதான் எள்ளு. எள்ளோட வேல்யூ தான். இந்த சைடில் இருக்கிற இந்த இந்த வளை வருதுல்ல, இந்த வளைவா, இதுதான் எள்ளோட வேல்யூ. இந்த எள்ளோட வேல்யூ கண்டுபிடிக்கணும். இந்த எள்ளோட கண்டு வேல்யூ கண்டுபிடிச்ச ஃபார்முலா என்னது? இங்கே பாருங்க. இப்போ இங்கே அச்சு, இங்கே ஆறு. அப்போ ஃபார்முலா என்னது? இது எல்லுக்கான value root of R square plus H square. இந்த இதை டிரைவ் பண்ண எல்லோட வேல்யூ நம்மளுக்கு கிடைச்சிடும். ஏன்னா ஒரு செங்கோண முக்கோணத்தோட ஒரு பக்கம் கண்டுபிடிக்கணும்னா இன்னொரு பக்கத்து இந்த ரெண்டு பக்கத்தோடைய வேல்யூ ஸ்கொயர் பண்ணி அதை ஆட் பண்ணி ரூட் எடுத்தாக்கா இந்த இந்த எல்லுக்கு அந்த இன்னொரு பக்கத்துக்கான வேல்யூ நம்மளுக்கு கிடைக்கும். இது செங்கோண முக்கோணத்தோட ஒரு ஃபார்முலா தேரம். இது அந்த ஃபார்முலா வச்சா இந்த ஃபார்முலா தான் இந்த ஃபார்முலா. ம் எல்லு வேணும்னா R square plus H square. நம்மக்கிட்ட ஆரோட வேல்யூ தெரியும், ஹச்சோட வேல்யூ தெரியும். அதை அப்படியே சப்மிட் பண்ண வேண்டாங்க. ஆரோட வேல்யூ என்ன? ஆரோட வேல்யூ வந்து ஏழு. அப்போ ஏழு ஸ்கொயர். ஹச்சோட வேல்யூ என்னது? இருபத்தி நான்கு. இருபத்தி நான்கு ஸ்கொயர். சரிதானா? ஏழோட ஸ்கொயர் வந்து நாற்பத்தி ஒம்பது. இருபத்தி நாலோட ஸ்கொயர் வேல்யூ வேல்யூ என்னன்னா ஐநூற்றி எழுபத்தி ஆறு. ஐநூற்றி எழுபத்தி ஆறு. சரிதானா? இப்போ இது மொத்தமாக போட்டுனா அறுநூத்தி இருபத்தி அஞ்சு வரும். ரூட் ஆஃப் அறுநூத்தி இருபத்தஞ்சு. அறுநூத்தி இருபத்தஞ்சு ரூட் எடுத்தால் இருபத்தி அஞ்சுன்னு வரும். அப்போ எல்லோட வேல்யூ என்னது? இருபத்தி அஞ்சு. நமக்கு என்ன தெரியுது? எல்லோட வேல்யூ இருபத்தஞ்சுன்னு கண்டுபிடிச்சாச்சு. சரிதானா? இப்போ இந்த எல்லை எடுத்து வேல்யூ எடுத்து அங்கே போடலாம். இங்கே சப்மிட் பண்ணுங்க இருபத்தி அஞ்சு. சரிதானா? அப்போ எல்லோட வேல்யூ போடுச்சா? இப்போ பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு பை ஏழு, பையோட வேல்யூ இருபத்தி ரெண்டு பை ஏழு, ஆறோட வேல்யூ ஏழு, எல்லோட வேல்யூ இருபத்தஞ்சு. இப்போ தான் நான் கண்டுபிடிச்சேன். அந்த இருபத்தஞ்சு அங்கே போட்டுக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நமக்கு என்ன கிடைக்குன்னா கூம்போட வலைபரப்பு. எந்த வலைபரப்பு? இந்த வலைபரப்பு தான் கண்டுபிடிக்கிறாங்க. புரியுதா? அதான் முக்கியமானது. இப்போ அந்த வலைபரப்பு தான் நம்ம கண்டுபிடிக்கணும். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த ஏழு ஏழுக்கு இந்த கேன்சல் ஆகிட்டு இருபத்தி ரெண்டு இருபத்தஞ்சு பெருக்குன்னா என்ன வருங்கன்னா ஐநூற்றி ஐம்பது வருது. ஐநூற்றி ஐம்பது வருது. இப்போ இது என்ன? இது கூம்போட வலைபரப்பு. கூம்போட வலைபரப்பு ஐநூற்றி ஐம்பது. ஆ ஐநூற்றி ஐம்பது தானே? ஆமாம், ஐநூற்றி ஐம்பது கூம்போட வலைபரப்பு. ஓகேவா? இது வந்து பார்த்தீங்கன்னா மொத்தமான வேல்யூ, மொத்த வலைபரப்போட வேல்யூ. அப்போ இப்போ இந்த ஐநூற்றி ஐம்பது இங்கே வந்து என்னன்னா இப்போ நமக்கு என்ன தேவை? இப்போ இதனோட வலைபரப்பு கண்டுபிடிச்சா அப்போ ஆனால் இதனோட வலைபரப்பு நம்ம இதனோட சாரி கூம்போடைய வலைபரப்பு கண்டுபிடிச்சாச்சு. ஆனால் இதோட அகலத்தோட வேலை வலைபரப்பாக மாற்றணும். இப்போ என்ன இது மொத்தமாக இருக்குது இல்லை, மொத்தமாக இருக்குது வேல்யூ. இப்போ இந்த கூட நம்ம போடுறதுல ஃபுல்லு மொத்தமாக இருக்குது அந்த வேல்யூ. அப்போ இந்த ஐநூற்றி ஐம்பதை நாலால் டிவைட் பண்ணால் அகலம், அகலத்தால் டிவைட் பண்ணால் இன்னொரு வேல்யூ கிடச்சிடும்ல, அதான் யூஸ் பண்ணிக்கிறாங்க. இப்போ என்ன இது என்ன ஆன்சர் போடுறாங்க, நூற்றி முப்பத்தி ஏழு புள்ளி அஞ்சு மீட்டர். ஆனால் அதான் வருது, இதுதான் ஆன்சர். ஓகேவா? ஏன்னா இதனோட வலைப்பரப்பும் இதனோட வலைப்பரப்பும் க சமமாக தான் இருக்கும். இதனோட வலைப்பரப்பு கூம்போட வலை பையர் இல்லை, இதனோட வலைப்பு எல் இன்ட்டு பி. இதை தான் கண்டுபிடிக்கிறாங்க. இங்கே பாருங்க, இது எப்படின்னா கூம்போட வலைப்பரப்புன்னா இப்போ பையார் எல். இப்போ செவ்வகத்தோட வலைப்பரப்புனா L into B, L into B. நமக்கு இதில் என்ன தேவை? நம்மளுக்கு பையார் எல். இங்கே நமக்கு பியோட வேல்யூ கொடுத்துட்டாங்க. அதான் பி வந்து அகலம், அகலத்தோட வேல்யூ கொடுத்தாங்க. ஆனால் எல் தான் நமக்கு தெரியாது. அப்போ எல் இங்கே அப்படியே வச்சுங்க. இந்த பி எந்த பக்கம் வந்திருந்தா பி இங்கே இருக்குதா? ஆ இப்போ இதான் அந்த இந்த பையரோட வேல்யூ என்ன? ஐநூற்றி ஐம்பது. அதான் இங்கே போடுறாங்களா? இங்கே பாருங்க, இதனோட வேல்யூ தான் அந்த வேல்யூ போடுறாங்களா பையர் வேல்யூ. இந்த பியோட வேல்யூ நாலு, இந்த வேல்யூ தான் இங்கே போடுறாங்க. ரெண்டுத்தையும் டிவைட் பண்ணால் என்ன கிடைக்குது நம்மளுக்கு? எல் கிடைக்குது. அதான் எல்லோட ஆன்சர். நான் ஆன்சரை போட்டு மறுபடியும் என்ன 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 காரணம் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன் உங்ககிட்ட, புரியுங்களா? ஏன்னா ஒரு பொருளை வச்சு தான் இன்னொரு பொருள் க போடுறாங்க. இப்போ இந்த கித்தானோடைய செவ்வகமாக இருக்குது அந்த கித்தான், இந்த கித்தானோட வேல்யூ வந்து அகலம் மட்டும் கொடுத்துறாங்க, நீளத்தை நம்மளுக்கு கொடுக்கல. ஆனால் இங்கே வரும்போது கூடாரம் போடும்போது அதனுடைய வேல்யூ கொடுத்துறாங்க. அதை வச்சு நம்ம இதை கண்டுபிடிக்கணும். ஏன்னா ரெண்டுத்தோட பரப்பும் ஒரே பரப்பு தான், ஒரே ஷீட்டில் தான். ஒரு செவ்வகமாக இருந்த சீட்டை பறந்து ப படரே இப்போ கீழே உட்கார மாதிரி போடுறோம், பட படர்ந்த மாதிரி படுதா ஒரு படுதா போடுறோம், ஒரு ஷீட்டை ஒன்று போடுறோம். அதே வந்து நமக்கு தேவைப்படும் போது மறுபடியும் கூடாரமாக போடலாம்ல, அதான் அவங்க பண்ணிக்கிறாங்க. அந்த ஷீட்டை வச்சு இவங்க கூடாரம் போடுறாங்க. நம்ம இந்த கூடாரத்தை வச்சு மறுபடியும் என்னுடைய நீளத்தை கண்டுபிடிச்சிடும். இதுதான் என்னுடைய மெத்தட், புரியுதுங்களா? கொஸ்டின் வந்து ஃபார்முலா தெரிஞ்சால் மட்டும் போகாது, கடைசியில் ட்விஸ்ட் வைக்கிறாங்க பாருங்க. இதே மாதிரி தான் நமக்கு வைப்பாங்க. அதனால நம்ம ஃபார்முலாவும் தெரிஞ்சுக்கணும், அது மாதிரி கான்செப்ட் என்னன்னு தெரிஞ்சுக்கணும், புரிஞ்சுக்கணும். அப்போ தான் நம்ம கணக்கு போட முடியும். சும்மா எல்லாரும் மனப்பாடமும் பண்ண முடியாது எல்லாத்தையும், புரியுதுங்களா? Thank you.